நானும் ஓர் பெண்ணென பிறந்த பலனை இன்றேதான் அடைந்தேன். உன்னை நான் பார்த்த பின் ஆண்கள் வர்க்கத்தை நானும் மதித்தேன். எந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய், எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கேதும் தெரிகிறதா?
அப்படிங்க நின்னு என்னென்ன பண்ணிட்டு இருந்த?
நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன்? கோவில்ல சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன்.
ஓ, அதை என்ன நம்ப சொல்றியா?
ஏ அதுதான் உண்மை. நீ என்னமோ நான் ஒரு பொண்ணை பார்த்து சைட் அடிச்சிட்டு இருந்த மாதிரி பேசுற.
எந்த பொண்ணை பார்த்து சைட் அடிச்ச?
சைட் அடிக்கலன்னு சொல்றேன்.
நீ எந்த பொண்ணை பார்த்தா கூட நிமிந்து கூட பார்க்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். பொண்ணை பத்தி என்கிட்ட பேச மாட்டேன்னு தெரியும். மொத டைம் நான் சைட் அடிச்சேனா நீ கேட்டிருக்க. என் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு வந்தாலே நீ தங்கச்சியா பாக்குற ஆளு. அப்போ நீ ஏதோ ஒரு பொண்ணை பார்த்திருக்க, விழுந்திருக்க. ஆமாவா இல்லையா? அந்த பொண்ணு யாரு? என் அண்ணனையே ஒரு பொண்ணு பார்த்து விழுக வச்சிருக்கானா அந்த பொண்ணு என்னோட அண்ணியா தான் இருக்கணும். அந்த அண்ணி யாரு சொல்லு பார்க்கலாம்.
அட அதெல்லாம் ஒண்ணுமே இல்ல.
நீ சைட் அடிச்சியான்னு கேட்கவே மாட்டேன். இன்னைக்கு நீ கேட்டிருக்கனா ஏதோ இருக்கு, மரியாதையா சொல்லிடு. என் அண்ணனை விழுக வச்ச அந்த அண்ணி யாரு? நீ எந்த பொண்ணையும் பார்க்க மாட்ட, பொண்ணை பத்தியே என்கிட்ட பேசவே மாட்டேன். நீ புதுசா இப்ப ஏதோ சொல்றேன்னா ஒரு பொண்ணை பார்த்து நீ விழுந்துட்டேன்னு தெரியுது. அந்த பொண்ணு அந்த அண்ணி யாருன்னு சொல்லு பார்க்கலாம். அந்த அண்ணியை நான் பார்க்கணும், சீக்கிரம் சொல்லு, யார் அது?
நானே பார்க்கல இன்னும்.
நடிக்காத, நான் இன்னமும் என்கிட்ட ஏமாத்தணும்னு நடிக்காத நீ.
அட உண்மையாலுமே நான் பார்க்கல.
அப்ப எதுக்கு இப்படி பேசின?
பேசுனதுக்கு ஒரு காரணம் இருக்கு. நான் அந்த பொண்ணை பார்த்தேன்.
அப்புறம் சொல்லு, யார் அது?
தெரியாதே யாருன்னு.
யாரு என்னன்னு சொல்லு, இந்த கோவில பார்த்து சொல்லு, கண்டுபிடிச்சுக்கலாம்.
அதுவே எனக்கு தெரியாதே.
அண்ணா, நீ என்ன விளையாண்டுட்டு இருக்கியா என்கிட்ட?
நான் போய் விளையாடுவேனா?
அப்புறம் என்ன நான் சொல்லணும் சீக்கிரம்.
அந்த பொண்ணு நானே பார்க்கலன்னு அர்த்தம்.
இப்பதான் பார்த்தேன்னு இப்ப பாக்கலங்கிற.
அந்த பொண்ணை பார்த்தேன், அந்த பொண்ணு ஃபேஸ நான் இன்னும் பார்க்கலையே.
பொண்ணு ஃபேஸ பார்க்கலையா? திரும்பி எது நின்னுட்டு இருந்தாங்களா?
இல்லையே.
அப்புறம் எப்படி அண்ணி ஃபேஸ பார்க்கலன்னு சொல்ற?
அந்த பொண்ணு மூஞ்சில துப்பட்டா போட்டு சுத்தி இருந்தா.
அச்சோ, என்னன்னா அண்ணிய காட்டுவேன்னு பார்த்தேன்.
நான் என்ன பண்றது, நானே பார்க்கலையே இன்னும்.
அப்போ என் அண்ணன் கூட காதல் வலையில விழுந்துட்டான். என் அண்ணி கொடுத்து வச்சவங்க, என் அண்ணனே விழுக வச்சிருக்காங்க. அப்போ அந்த அண்ணிய தேடி கண்டுபிடிச்சு உனக்காக நான் கொண்டு வருவேனா.
யாருக்காகியும் கொண்டு வர வேணாமா, அமைதியா இருந்தாலே போதும்.
வீட்டுக்கு போறோம், அம்மா அப்பா கிட்ட சொல்றோம், அந்த பொண்ணை பாக்குறோம், அந்த பொண்ணை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்,
அதுக்கு அந்த பொண்ணு யாருன்னு தெரியணுமே.
கண்டுபிடிக்கிறோம். இப்பவே போய் வீட்டுல சொல்ல போறேன்.
அது மட்டும் செஞ்சிடாதம்மா.
ஏ ஏ
தேடி கண்டுபிடிச்சு கொஞ்ச நாள் காதல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சொல்லிக்கலாம்.
ஓஹோ, என் அண்ணனை பார்க்கும்போது எனக்கே ஆச்சரியமா இருக்கு. ஆனா இது நீதானே, கனவு ஒண்ணும் இல்லையே. கொஞ்சம் கையை கிள்ளு பாப்போம்.
இது நான் தான், ரொம்ப பண்ணாத.
அது ஒண்ணும் இல்லைனா என் அண்ணனையே காதல் வலையில விழுக வச்சிருக்காங்கன்னா என் என்ன ஒரு பொண்ணை கூட நிமிர்ந்து நான் பார்த்ததே கிடையாது. ஒரு பொண்ணை பார்த்து காதல் வலையில விழுக வச்சிருக்காங்கன்னா அந்த அண்ணி கொடுத்து வச்சவங்க தானா. ஆனா என்ன காதல் வலையில விழுந்துட்டான், சிக்கிட்டான் என்ன முழுசா. இனிமே காதல்ல தான் சுத்த போறான். என்ன வேலைக்கு கூட வர மாட்டேல. அங்க வந்து அந்த பொண்ணை பத்தி எதனே நினைச்சிட்டு இருப்பேன்.
ஒரு பொண்ணை பார்த்துன்னு தான் சொன்னேன், இப்ப எதுக்கு இவ்ளோ தூரம்?
சின்ன வயசுல இருந்து நான் என்னென்ன பாக்குறேன், எந்த பொண்ணையும் ஏற எடுத்து கூட பார்க்க மாட்டான். இப்ப பார்த்து காதல் வலையில விழுந்துட்டானா ஆச்சரியப்படணும்லண்ணா. இப்படி நான் எப்படி என்ன காதல் வலையில நீ எல்லாம் விழுந்த, எனக்கு ஆச்சரியமா இருக்குண்ணா. நான் கூட நினைச்சா அரேஞ்ச் மேரேஜ் தான் பண்ணிப்பேன், அம்மா பாக்குற பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். ஆனா நீ காதல் வலையில விழுந்துட்ட பத்தியானா, ஐயோ என்னால தாங்க முடியலண்ணா. சாமிக்கு ஒரு கும்பிடே போடணும் போல என்னென்ன காதல் வலையில விழுக வச்சதுக்கு.
போதுமா நிறுத்து, அந்த பொண்ணுக்கு தான் கும்பிடு போடணும்.
என்ன அண்ணா அண்ணி வரத்துக்கு முன்னாடியே சப்போர்ட்டா?
சப்போர்ட் இல்லம்மா, உண்மையை தானே சொன்னேன்.
ம், நீ நடத்தின சரியான அண்ணனா நீ. அம்மா பாக்குற பொண்ணுதான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொன்ன நீ, ஆனா இப்படியெல்லாம் பண்ணுவ நான் நினைச்சு கூட பாக்கலண்ணா.
கவலைப்படாத விடு, இந்த பொண்ணையும் அம்மாவை பார்க்க வச்சு அம்மாவுக்கு பிடிக்க வச்சு அம்மாவா ஓகே சொல்லி கல்யாணம் பண்ணிக்கலாம். அப்ப நான் லவ் பண்ற பொண்ணு வராது, அம்மா பாக்குற பொண்ணு.
அண்ணானா நீ கல்யாணத்துக்கே போயிட்டியா, சூப்பர்ண்ணா. ஆனா நீ சரியான அண்ணா விடுனா. என் அண்ணன் காதல் வழியில சிக்கிட்டான், இனிமே அதுல இருந்து வெளியில வர முடியாதுன்னு நல்லாவே தெரியுது. நீ அந்த பொண்ணை தேடி தேடி அலைய வேண்டியதானா.
உனக்கு இருக்க உன்னை முதல்ல கொல்றேன்னா இல்லையான்னு பாருங்களா. எங்க எங்க ஒருத்தி நிக்க வச்சுட்டு போனா ஆளையே காணும். விட்டுட்டு விட்டுட்டு எங்கேயாவது ஓடிடுறா.
ரெண்டா காதல் வழியில விழுந்துட்டா, இனிமே எந்திரிக்க முடியாது. Bye bye.
ஏன் மரியாதையா நின்று நிலா, ஏன் நிலா நின்னு.
வர சிவா, நீ எந்திரிச்சு வரதுக்கு லேட் ஆகும்னு நினைக்கிறேன். நான் வர, பாய்.
சைக்கிள் கேப்ல சிவான்னு சொல்லிட்டு போறியா நீ? இருக்கு
ஆமாண்டா சிவா, நான் சாமியை பார்த்துட்டு வரதுக்கு லேட் ஆயிரும். நீ எங்கேயாவது போய் தேடிட்டு இருப்போ. பாய் பாய் பாய்.
பாய் வர வர உனக்கு கொஞ்சம் ஜாஸ்தி.
போடா டேய்.
என்ன அழகா சண்டை போட்டு போறாங்க. முகம்தான் தெரியல, பட் செம்மையா இருக்காங்க. அவங்களோட ஆஃப் சரி சூப்பரா இருக்கு. அந்த திமிரு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கே. அவங்க கிட்ட கோவமா கத்திட்டு ஓடுறாங்க. அதுவும் பிடிச்சிடவே கூடாதுன்னு அவ்வளவு ஸ்பீடா ஓடுறாங்க.
வரேன்டா சிவா, நீ பாத்துக்கோ சிவா, பாய் பாய்.
ஏ எங்கேயாவது தொலைஞ்சிடாதம்மா நிலா.
அதெல்லாம் தொலைய மாட்டேன், போடா.
பேர்லயே நிலா அவ்வளவு அழகா இருக்கு. இந்த நிலாவோட முகத்தை பார்க்கணுமே. ஐயோ போறாங்க. ஐயோ இந்த பக்கம் திரும்பவே மாட்டேங்கிறாளே. இந்த பக்கம் திரும்பினா கூட யார் என்னன்னாவது தெரிஞ்சுக்கலாம். ஆனா மேடம் திரும்பவே மாட்டேங்கிறாங்களே, என்ன பண்ணலாம்? கூப்பிட்டு பாப்போமா? கூப்பிட்டு ஏதாவது சொல்லிடுவாங்களோ?
சாமி, என் அண்ணன் பார்த்த பொண்ணு என் அண்ணனுக்கு சீக்கிரமா கிடைக்கணும். மொத்த டைம் ஒரு பொண்ணு மேல காதல் வந்திருக்கு அவனுக்கு, அதனால கண்டிப்பா அந்த பொண்ணு அவனுக்கு கிடைக்கணும். எப்படியாச்சும் என் அண்ணனை சேர்த்து வச்சிருங்க கடவுளை. எனக்கு என் அண்ணன் சந்தோஷம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்காகியாவது சேர்த்து வச்சிருங்க. எங்க அண்ணனை ரொம்ப அலைய வைக்காதீங்க. பாவம் ஏன்னா இதை நான் உங்களுக்கு சீக்கிரட்டா சொல்றேன், ஓகேவா? அண்ணன் கிட்ட எல்லாம் சொல்லிடவே கூடாது. எதுக்கும் ஆசைப்பட்டது கிடையாது. மொத்த டைம் ஒரு பொண்ணுக்காக ஆசைப்பட்டிருக்கான், கொடுத்துருங்க ப்ளீஸ் கடவுளே. உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன். அப்புறம் இது நமக்குள்ளேயே இருக்கட்டும், ஓகேவா? இது சீக்ரெட் கடவுளே.
இப்ப அண்ணன் மேல அவ்வளவு பாசம் போலயே. ஆனா யார் அந்த அண்ணன் தான் தெரியல. அந்த அண்ணன் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். அண்ணனுக்காக வேண்டுறாங்க அவ்வளவும். அண்ணன் நல்லா இருக்கணும், அண்ணன் தேடுற பொண்ணு கிடைக்கணும். உனக்காக நானும் வேண்டிக்கிறேன், உன் அண்ணன் தேடுற பொண்ணு சீக்கிரம் கிடைச்சிடணும் அண்ணனுக்கு. நான் ஏன் இதெல்லாம் பண்றேன் அதான் எனக்கே தெரியலையே. எவ்வளவுதான் பார்த்தாலும் அந்த பொண்ணு திரும்பி தான் நிக்கிறா. நம்ம இங்க இருந்து ஒளிஞ்சு நின்னு பாத்துட்டு இருக்கோம், அவ்வளவுதான். அது அந்த பொண்ணு மட்டும் பார்க்கணும், அப்புறம் இருக்கு நமக்கு. அதெல்லாம் பார்க்க மாட்டாங்கன்னு ஒரு நம்பிக்கை தான். ஆனா உன்னோட மூஞ்ச ஒரு தடவையாவது பாத்தரணுமே. உன்னோட வாய்ஸ், உன்னோட பேரு இவ்ளோ கியூட்டா இருக்கும் போது நீ எவ்வளோ கியூட்டா இருப்ப. அதனால எதை நான் உன்னை பார்க்கணும், உங்க ஃபேஸ ஒரு தடவையாவது பார்க்கணுமே.
சாமி, நான் வேணுனதெல்லாம் நிறைவேத்துறேன், நான் வரேன், பாய். ஒரு சின்ன வேலை பின்னாடி இருக்காது, என்னன்னு நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். என்னையே ஃபாலோ பண்றாங்க, நான் என்னன்னு பார்த்துட்டு வரேன்.
திரும்பங்களே, ஒரு தடவையாவது உங்க மூஞ்ச பாத்துக்கிறேனே. பேர்லயே அழகா நிலான் இருக்கு, நீங்க நிலா மாதிரி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். திரும்பங்களே.
ஐயோ, உனக்கு என்னதான் என் பிரச்சனை? எதுக்கு என் பின்னாடியே வால் மாதிரி வந்துட்டு இருக்க நீ? சிரிச்சுட்டே கேக்குறேன்னு என்ன சிரிச்சுக்கிட்டே இருக்கியா? பதில சொல்லுடா.
நான் உங்களை தேடி வரலங்க, என் ஃப்ரெண்டை தேடி இங்க வந்தேன், அவ்வளவுதான்.
ஓ, ஃப்ரெண்டை தேடி வந்தியா? அதனால சும்மா விட்டுட்டு போறேன்.
நான் கோவில்ல எங்க வேணாலும் எப்படி வேணாலும் நடக்கலாம். உங்க பின்னாடி வந்தாலும் எப்படி தெரியும்?
அதுக்குன்னு நான் எங்க போறது இருந்தாலும் அதே இடத்துக்கு வந்தா அப்ப பின்னாடி வரேன்னு தானே அர்த்தம்.
நீங்க போற இடத்துல சாமி சிலையே இருந்தா அங்கதானே கும்பிட முடியும்.
யாரை நீ சொல்லிட்டு இருக்க?
சாமி சிலையே சாமியை தான் சொல்லிட்டு இருக்கேன்.
இங்க பாரு, வம்பெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன். எனக்கு பின்னாடியே ஃபாலோ பண்ற மாதிரி இருந்துச்சு, அதனால தான் உன்கிட்ட வந்து கேட்டேன். இந்த வம்பு கிம்பெல்லாம் என்கிட்ட வச்சேன்னு வச்சுக்கோ, ஏன் நான் சும்மாவே இருக்க மாட்டேன் பாத்துக்கோ.
உங்களுக்கு மேல எனக்கும் கோவம் வருங்க, நானும் பேசுவேன்.
பேசிக்கோ, யாரு வேணாம்னா. இன்னொரு டைம் என் பின்னாடி வரத நான் பார்த்தேன் அவ்வளவுதான். நீ
இங்க கோவிலுக்கு வந்திருக்கோம், சாமி எங்க இருக்கோ அங்கதானே கும்பிட முடியும்.
கும்பிட்டுக்கோ, பத்து நிமிஷம் கழிச்சு வந்து கும்பிட்டுக்கோ, என் பின்னாடி வந்து கும்பிட்டுட்டு இருக்காத.
அது நீங்க சொல்லக்கூடாதுங்க.
போயா, நீ என்னமோ பண்ணிக்கோ, எனக்கு என்ன? நான் எங்க போனாலும் நீ அங்கேயே வரன்ற காரணத்துக்காக மட்டும்தான் நான் உன்கிட்ட பேசினேன். மறுபடியும் என் கண்ணில் பட்ட என் பின்னாடி வரத நான் பார்த்தேன், உனக்கு மரியாதை அவ்வளவுதான் பாத்துக்கோ.
அப்படி நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்னு இவ்வளவு தூரம் கோவமா பேசிட்டு இருக்கீங்க?
சிரிச்சுக்கிட்டே சொல்றேன்னா சிரிச்சுக்கிட்டே கேட்டு அதை ஒழுங்கா பழகிக்கோ. அதை விட்டுட்டு நான் திரும்பி உங்க பின்னாடியே தான் வருவேன் ஏதாவது பண்ண மவனே, காலை உடைச்சு கையில கொடுத்தாலும் கொடுத்துருவேண்டா.
ஏங்க அது வரைக்கும் என் கையை புளிங்க பறிச்சுட்டு இருக்கோமா?
என்னமோ பறிச்சுக்கோ, எனக்கு என்ன? அதை பத்தி எனக்கு கவலையே இல்லை, போ.
ஹலோ ஹலோ, கொஞ்சம் மரியாதையா பேசு.
என்னடா பண்ணுவேன் நான் அப்படி பேசினா? போடா.
ஆமா, அங்க இருக்கவங்களுக்கே அவங்க மரியாதை கொடுக்கல, நமக்கா மரியாதை கொடுக்க போறாங்க? இதெல்லாம் உனக்கு தேவையாடா? நீ வேற அவ பின்னாடியே போயிருக்க, அவ்வளவு அவளுக்கு கோவம் வராமையா இருக்கும்.
இனிமே பின்னாடி வந்து பாரு, சிரிச்சுக்கிட்டே சொல்றேன்னு திரும்பி வந்து பாருடா. அப்புறம் இருக்கு, யார்ட்டி இருந்தாலும் கோபப்படக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டு இருக்கேன். அதை நீ பயன்படுத்திக்க பாரு. அதை விட்டு நானும் அதே தான் செய்வேன்னா செஞ்சுட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, ஏன் அவ்வளவுதான். இந்த கோவில இதுக்கு மேல என் பின்னாடி வரதை நான் எங்கேயாவது பார்த்தேன் அவ்வளவுதான். சொல்லிட்டே இருக்கேன், கேட்டுட்டே இருக்கேன்னா இல்லடா, நீ மட்டும் என் பின்னாடி வந்து பாரு, அப்புறம் இருக்கு.
ஏங்க உங்க பின்னாடியே சுத்தணும்னு நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்களா?
அடிச்சிருவேன். இப்ப நான் என்ன சொன்னேன்?
அப்புறம் என்ன என் பின்னாடி வந்து பாடுறா, என் பின்னாடி வந்து பாடுறாங்கிறீங்க? நான் என்ன உங்க பின்னாடி வந்தா நீங்களா கற்பனை காண்டிக்கிட்டா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
ஓ, என்கிட்டயே பேசி என்கிட்டயே ஸ்கெட்ச் போடுறியா?
ஐம் சாரிங்க, அப்படியெல்லாம் நான் எதுவும் நினைக்கலையே.
ரொம்ப பேசாதீங்க. நான் அங்க சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது நீங்க என்னையே பார்த்துட்டு இருந்தீங்க, அதனால தான் நான் பார்த்தேன்.
ஆமா, நான் சாமி சிலைய பார்த்தேன், உங்களை பார்த்தேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? அப்போ நீங்க என்ன தானே பார்த்துட்டு இருந்தீங்க?
ஹலோ ஹலோ, சாமி கும்பிட்டு கண்ணை முழிக்கும் போது நீங்க அங்க நின்றுட்டு இருந்தீங்க, அதை பார்த்தேன், அவ்வளவுதான். அதை விட்டுட்டு நீங்களே ஹேண்ட்ஸமா இருக்கீங்க, உங்களை தான் பார்த்துட்டு இருப்பேன்னா நினைக்காதீங்க, அது ரொம்ப ஓவர்.
ஓ அப்படியா? நான் அப்படி எதுவும் சொல்லவே இல்லையே.
நீங்க சொல்றீங்களோ சொல்லலையோ அதுதான் உண்மை. நீங்க என்ன பார்த்ததை நான் பார்த்தேன்.
நான் உங்களை பார்க்கலங்க, சாமி சிலைய பார்த்துட்டு இருந்தேன்.
என்ன வந்ததுல இருந்து சாமி சிலை சாமி சிலைன்னு ஏதோ உள் வச்சு சொல்ற மாதிரி இருக்கே.
நான் ஒரே மீனிங்ல தான் சொல்றேன். கோவிலுக்கு வந்தா என்ன இருக்கும்? சாமி சிலை தானே இருக்கும். ஆனா அதுக்கு பக்கத்துலயே இவ்ளோ பெரிய சாமி சிலை அழகா இருக்கும் நான் நினைச்சு கூட பார்க்கல.
எதை சொல்லிட்டு இருக்கீங்க நீங்க?
மறுபடியும் சாமி சிலையை தான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்க எதை நினைக்கிறீங்க?
நான்லாம் எதுவும் நினைக்கல.
நான் என்னமோ உங்களை புகழணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. உங்ககிட்ட பேசுறதுக்கு நான் பேசாமலே இருந்திருக்கலாம்.
எவ்வளோ திமிரு இவளுக்கு.
இனிமே என் பின்னாடி வரதை நான் பார்த்தேன் அவ்வளோதான், சொல்லிட்டு தான் போறேன். அது சிரிச்சுக்கிட்டே சொல்றேன்னு கேட்க கூடாதுன்னா இல்லை, நீங்க நான் சொல்றதை நீங்க கேட்டுதான் ஆகணும்.
நீங்க யார் எனக்கு நீங்க சொல்றதை நான் கேட்கறதுக்கு?
என் பின்னாடி நீ வந்தா நான் தான் சொல்லணும், ஓகேவா? சொன்னதை மட்டும் செய்.
சரிங்க சரி,
போட்டிருக்கும் கோஷா வேஷம் வேஷா பொருந்துதே, பெண்ணழகு மொத்தம் காண சித்தம் விரும்புதே. வெண்ணிலவின் தேகம் மூடும் மேகம் விலகுமா, வண்ண உடல் யாவும் காணும் யோகம் வாய்க்குமா. கொஞ்சம் கொழுப்பு கொஞ்சம் திமிரு எனக்கும் இருக்கு உனக்கு மேலே அன்பு தோழ.
பின்னாடி வந்து பாரு, அப்புறம் நான் யாருன்னு உனக்கு தெரியும்.
ஓகே நிலா, பாய்.
ஏய், என் பேர் உனக்கு எப்படி தெரிஞ்சு?
உங்க பேர் நிலாவா? நிலா மாதிரி அழகா இருக்கீங்களேன்னு சொன்னேன், அவ்வளவுதான். அப்ப நான் கண்டுபிடிச்சது உண்மைதான். பாத்தீங்களா எப்படி ஒத்து போகுதுன்னு?
என்ன ஒத்து போகுது?
ஏதோ ஒண்ணு ஒத்து போகுது, விடுங்களேன்.
நான் வரேன். டேய் ஹலோ, டேய்,
என்ன என்ன எதுக்கு கத்துற?
கத்துற மாதிரியா இருக்கு.
ஆமா ஜெனி,
ஜெனியா? அதோ கோவிலுக்கு ஜெனியா? என்ன இது குழப்பமா இருக்கு? அப்பா எவ்வளவு அழகா இருக்காங்க. ஜெனி கோவிலுக்கா? செம்ம அழகா ட்ரெடிஷ்னலா சூப்பரா இருக்காங்க. யாரா அந்த பொண்ணு?
பாத்தியா இவ்ளோ அழகா இருக்கால?
நான் தான் எப்போது அழகுன்னு சொல்லுவேன்.
நீயும் அழகுதான், இருந்தாலும் உனக்கு ஈக்குவலா அந்த பொண்ணும் அழகுதான்.
ஆ, எனக்கு கீழே வச்சுக்கோங்க சார்.
அந்த பொண்ணு எவ்வளவு அழகா இருக்கா தெரியுமா? அந்த பொண்ணோட திமிரு இருக்கே திமிரு, அவ்வளோ அழகுடி.
ஓஹோ, கண்ணுடன் காதல் இதை தான் சொல்லுவாங்களோ?
அதாவது அந்த பொண்ணு கேட்டு போறா.
அப்புறம் என்னடா அந்த பொண்ணை பார்த்த உடனே ஓகே சொல்லிட்ட போல.
அந்த பொண்ணு எவ்வளவு அழகா இருக்கு.
ப்ரொபோஸ் பண்ணிட்டியடா அந்த பொண்ணுக்கு? இல்ல நீ பண்றியா நான் பண்ணிட்டா? இல்ல நீ ப்ரொபோஸ் பண்றியா இல்ல நானே சொல்லிட்டேன்?
அமைதியா இருடி.
ஹலோ ஹலோ, யாரை கூப்பிடுறாங்க இங்க? நம்ம மட்டும் தானே.
வாயமுடு வாயமுடு வாயமுடு.
காதல்னா டக்கு டக்குன்னு சொல்லிடணும்டா, சொல்லிடலாம்.
மரியாதையா வந்துரும் உனக்கு, அவ்வளவுதான்.
நீ சொல்றியா இல்ல நான் போய் அம்மா அப்பா கிட்ட சொல்லிட்டா?
கல்யாணத்தை பத்தி பேசினா உன் கல்யாணமும் அடிப்படும், பரவாயில்லையா?
ஆமால, உனக்கும் எனக்கு ஒரே வயசுல. என்னோட கல்யாணமும் பண்ணணும்னு வாங்க, உன்னோட கல்யாணமும் பண்ணணும்னு வாங்க. எனக்கு இன்னும் எவ்வளவு கனவெல்லாம் இருக்கு.
என்ன கனவு?
அதெல்லாம் ஒண்ணுமே இல்லடா விட்றா. எப்படியோ ஒரு பொண்ணை பார்த்துட்ட, சைட்டெல்லாம் அடிக்க ஆரம்பிச்சுட்ட. அம்மா அப்பா கிட்ட சொன்னதானே கல்யாணம்னு வாங்க. அந்த பொண்ணுகிட்டே சொல்லிட்டா. ஜெனி சர்ச்சுக்கு தானே போயிருக்கணும், இங்க வந்திருக்காங்க. என்ன ஒரு ஆச்சரியமா இருக்கு. ஆனா பார்க்கும்போது லட்சுமி மாதிரி அவ்வளோ கியூட்டா இருக்காங்க. அண்ணன் வந்து இந்த பொண்ணை பார்க்கணும், அவ்வளோ அழகா இருக்காங்கன்னு அண்ணனே சொல்லுவான். அவ்வளோ அழகா இருக்கு. ஈர அந்த பொண்ணுகிட்ட நான் சொல்லிட்டு வந்துடுறேன்.
ஏண்டி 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 ஒரே ஒரு ஃப்ரெண்டை தானே வச்சிருக்கேன், ஏண்டி இப்படி குழிய தோண்டி இது பண்ற? லவ் பண்றேன் லவ் பண்றதா.
என்ன அப்ப வந்து சொல்லுவா. எதுவா இருந்தாலும் டக்குன்னு சொல்லிடணும்னா மூடியெல்லாம் வைக்க கூடாது, ஓகேவா?
அந்த பொண்ணு இப்பதான் என்ன திட்டிட்டு போனா அமைதியா இருந்துரு.
I love you சொல்லிட்டியா? அதனால தான் அந்த பொண்ணு திட்டிட்டு போனாளா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அந்த பொண்ணு ஃபேஸ் பார்க்கணும்னு சொல்லி பின்னாடியே சுத்திட்டு இருந்தேனா, அதை அந்த பொண்ணு பாத்துட்டாளா, அத பாத்துட்டு வந்து என்கிட்ட மிரட்டிட்டு இருந்தா.
அப்படியா, சூப்பரா. போய் பேசலாமா கேட்கலாமா? தப்பா எதுவும் நினைச்சுக்க மாட்டாங்களே. திடீர்னு தப்பா நினைச்சிட்டாங்கன்னா அதனால வேணாம், நம்ம போயிடலாம்.
ஏ அங்க பாரு, அந்த பொண்ணு உன்னையே பாக்குது.
என்னையா இருக்குது உன்னையா இருக்கும்டா.
நான் தான் சொல்றேன்ல, அந்த பொண்ணு உன்னதான் பாக்குது.
அந்த பொண்ணு எதுக்குடா என்ன பார்க்க போறா?
என் ஃப்ரெண்ட் லட்சுமி மாதிரி சூப்பரா இருக்கா, அதனாலதான்.
ஆ இப்பதானே நீ அவ அழகுன்னு சொன்ன.
எப்போதும் எனக்கு என் ஃப்ரெண்டு தான் அழகு ஜாஸ்தி, உன்னை விட அவ அழகு இல்ல.
ஓகே ஓகேடா, நீ பேசு, நீ நல்லா பேசு.
ஏ உண்மையாலுமே
வா வா வா, போய் ப்ரப்போஸ் பண்ணலாம். சீ சீ தப்பா சொல்லிட்டேன், நீ போய் ப்ரப்போஸ் பண்ணு போ.
அமைதியா இரேண்டி, எல்லாம் என் ஃப்ரெண்டு தானா?
ஆமாண்டா, இதுல என்ன டவுட் உனக்கு?
ஃப்ரெண்டு தானே, கொஞ்ச நாளைக்கு அமைதியா வாய மூடிட்டு. என்ன மேடம் வெளியில வராம இங்கே நின்னுட்டு இருக்கா?
ஏய் பின்னாடி ஒரு பொண்ணு இருக்காங்களா, அவ்வளோ அழகா தேவதை மாதிரி இருந்தாங்கண்ணா.
எங்க தெரிய மாட்டேங்குதே.
நீ நல்லா பாருடா,
ஒரு தடி மாடு நின்னு மறைச்சிட்டு இருக்கான், நான் எப்படி பாப்பேன்?
அந்த பொண்ணு செம்ம அழகா தேவதை மாதிரி இருக்காங்கண்ணா. அந்த பொண்ணு யாருன்னு தெரியுமா?
ஹலோ ஹலோ, ஒன்னு புரிஞ்சுக்கோமா, உனக்கு அண்ணிய நான் ஏற்கனவே தேர்ந்தெடுத்துட்டேன்.
என்ன? ஏய் நான் மட்டும் இவங்க தான் அண்ணி நான் எப்போ சொன்னேனா? அவங்க தேவதை மாதிரி இருக்காங்கன்னு சொன்ன, அவ்வளவுதான்.
ம் அதெல்லாம் நமக்கு எதுக்கு, வா போலாம்.
அவங்க யாருன்னு சொல்ற?
அதெல்லாம் வேண்டாம், வா போலாம். அந்த ஒரு பொண்ணை மட்டும் தான் பாப்பேன், அந்த பொண்ணை மட்டும் தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு முடிவு பண்ணிட்டேன். அதனால நீ வா.
ஆனா யாருன்னு கேளு.
யாரா இருந்தா நம்ம என்ன பண்ண போறோம்? அந்த பொண்ணு தேவதையா இருக்கட்டும், தேவதை இல்லாம இருக்கட்டும், எனக்கு எப்போதும் அவ மட்டும்தான் தேவதை.
ஓகே ஓகேனா போலாவா?
ஆ போலாம் வா. இப்போ சொல்ற, உனக்கு அந்த பொண்ணு மட்டும்தான் அண்ணி, ஓகேவா?
டேய் ஓகேடா, அந்த பொண்ணு மட்டும்தான் உனக்கு வைஃப், எனக்கு அண்ணி போதுமா? பார்த்த பொண்ணு தேவதன் தானே சொன்ன, அண்ணினா சொன்னேன்.
என்னை பொறுத்த வரைக்கும் அவ மட்டும்தான் தேவதை.
இவ்வளவுடா உங்களை லவ் பண்ற, பார்த்த கொஞ்ச நேரத்திலேயே வா.
இவ்வளவு நேரம் பாக்குறோன்னு முக்கியம் இல்ல, ஒரு செகண்ட் பார்த்தாலும் அந்த பொண்ணு தான் நம்ம லைஃபுக்கானவன்னு முடிவு பண்ணிடணும்.
ஓகே ஓகே, காதல் தத்துவம்லாம் ரொம்ப பேசுறேனா?
அதெல்லாம் பழக்கம் தன்னால வர ஆரம்பிச்சிரும்.
ஆமாமா, இதுக்கு மேல வராமையா இருக்க போது. நீ அந்த பொண்ணு தேடி கண்டுபிடிக்கிற வரைக்கும் என்ன டார்ச்சர் பண்ணிருவியனா?
சீக்கிரம் கண்டுபிடிச்சி இந்த வீட்டுக்கு அண்ணியை கொண்டு வந்துடுறேன்.
பாக்கலாம்டா பாக்கலாம். அந்த அந்த அண்ணியை கூட்டிட்டு வரும்போது எவ்வளவு அழகா இருக்காங்க.
அவ்வளோ அழகு தெரியுமா?
ரெண்டு கண்ணை வச்சு மட்டும் கண்டுபிடிச்சிட்டியா?
கண்ணை பார்க்கும் போதே அவ்வளோ அழகு. அவங்க ஃபேஸ் எவ்வளோ அழகா இருக்கும்.
ஓகேடா ஓகே, போலாம்.
மேகமாய் வந்து போகிறேன் வெண்ணிலா உன்னை தேடினேன். மேகமாய் வந்து போகிறேன் வெண்ணிலா உன்னை தேடினேன். யாரிடம் தூது சொல்வது என்று நான் உன்னை சேர்வது என் அன்பே. நீ வந்தது மழை வந்தது நெஞ்செங்கும் ஆனந்தம். நீ பேசினால் என் சோலையில் எங்கெங்கும் பூவாசம். என் காதல் நிலா என்று வாசல் வரும். அந்த நாள் வந்துதான் என்னில் சுவாசம் வரும். என் அன்பே.